எல்லாமே தெரிஞ்சிருச்சு.
ஓஹோ, டாக்டர் பட்டம் வாங்குறதுக்கு தான் இதெல்லாம் பண்றேன்னு தெரிஞ்சிருச்சா உனக்கு?
இந்த மாதிரி ரோட்ல யாராவது பார்த்தா பாவமா இருந்தா ஹெல்ப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கத்தி எடுத்து
இது டாக்டர் பட்டமா?
ஏன்பா ஷாக் ஆகுற? தெரியும்னு சொன்னியே.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
போட போறாங்கல்ல நான் நினைச்சேன்.
ஐயோ, அப்ப நானா தான் உளறிட்டேனா?
அப்படி அனுப்பிட்டு என்னமோ நீ என் மேல பாசம் வச்சிருக்க மாதிரி பில்டப் கொடுத்த பத்தியா?
டாக்டர் பட்டம்லாம் கிடைக்கும்.
சமூக சேவை பண்றவங்களுக்கு என் ஃப்ரெண்டு கோகிலா வாங்கி தருவா.
வருஷா வருஷம் இவங்க கிட்ட சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி நடிக்கிறதுக்கு எனக்கு அவார்டு கொடுக்கலாம். இவங்களும் சர்ப்ரைஸ் பண்றதை நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
முத்து, நான் தான் இதை உன்கிட்ட சொன்னேன்னு அவகிட்ட சொல்லிடாதப்பா.
நான் சொல்லவே மாட்டேன் அதை.
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
அந்த மாதிரி உண்மையா பண்ணவங்களுக்கு தான் டாக்டர் பட்டம்லாம் கொடுப்பாங்க.
அப்ப அத்தைக்கு எப்படி கொடுக்க போறாங்க?
ஃப்ராடுக்கார பையன் மாப்ள.
இவன் என்ன பிராடுக்கார பையன்? நானு என்ன கூட சூப்பர் ஃப்ராட்லாம் எங்க ஊர்ல இருக்காங்க.
இல்ல.
ம் ஆமாங்க, அன்னைக்கு என்கிட்ட பாசமா பேசி சாரி எல்லாம் கொடுக்கும்போது எனக்கு தோணுச்சு.
கூலி போப்பான் தம்பி, ஓவரா நடிப்பு போடாத, உன்னை மாதிரி நானும் வான்.
இப்படிப்பட்டவங்களுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கலாமா? நம்ம அதை கிடைக்க விட்டுடலாமா? தப்பு இல்ல.
டேய் டேய் வேணாம்டா வேணாம்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா.
உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
கண்ணுக்கு நேரம் ஒரு அநியாயம் நடக்கும்போது பார்த்துட்டு சும்மா இருக்க கூடாது மீனா.
ஒரு நாள் பீத்தியெல்லாம் சொல்லி விட்டேன். அன்னையில இருந்து இது வரைக்கும் நம்ம தளர்த்துனா கூட இவங்க தளர மாட்டாங்கிறாங்க.
கிடைக்காம இருக்கிறதுக்காக வீடியோ எடுக்க போறேன். அதுக்கு நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணும், சரியா?
இல்லைங்க, என்னாலலாம் அது முடியாது.
வாழ விட்றா சாமி, அத்தாடி நல்ல
நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன்னு என்னங்க யாராவது சிக்க மாட்டாங்களே.